இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான அழுத்தி ஆள்னு கொடுத்துக்கோங்க அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும் சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம் எங்க எத்தனை நாளா சொல்றேன் அந்த ரெண்டு பெரியவங்களையும் வீட்டை காலி செய்ய சொல்லுங்கன்னு என்று மனைவி சாரதா சொன்னதும் அவங்க பாட்டுக்கு இருக்காங்க நமக்கு என்ன தொந்தரவா கொடுக்குறாங்க சும்மா இதையே சொல்ற என்றான் கணவன் பரமசிவம் உங்களுக்கு என்ன வேலை வெட்டின்னு போயிடுவீங்க வீட்டில் இருக்கிற எனக்குள்ள தெரியும் தினமும் ஏதாவது சீனி சீரகம்னு கேட்டுக்கிட்டே இருக்குது அந்த பாட்டி பெரியவர் குப்புசாமி பென்ஷன் வாங்கியதும் மளிகை சாமான் எல்லாம் வாங்கி போடுறாரே அப்புறம் என்னவாம் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சிக்கனம் காலையில் பேப்பர் வந்ததும் மொதல் ஆளாக அவர் படிச்சுட்டு பிறகுதான் நாம் படிக்கணும் சொந்தமாக ஒரு பேப்பர் வாங்கிக்க வேண்டியது தானே ஓசி பேப்பர் ஓசி டிவி இப்படியே காலத்தை ஓட்டுதுங்க என்றால் எரிச்சலுடன் விடு அவர் படிக்கிறதால பேப்பர்ல எழுத்தா குறைஞ்சிடுது இல்லை கேபிள்காரங்க தான் கூட பணம் கேக்குறாங்களா நாம காலையில் வேலையா இருக்கோம் அவர் ஓய்வா வீட்டில் இருக்கிறவர் அவருக்கும் நேரம் போகணும்ல அது சரி ராசிபலன் பார்க்கலாம்னா கூட பெரியவர் ஒரு எழுத்து விடாம படித்த பிறகுதான் நாம படிக்க வேண்டியிருக்கு பேப்பர் பார்க்கணும்னு சொன்னா கொடுத்துட்டு போறார் இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டா பெரியவரை வீட்டை காலி பண்ண சொல்ல முடியும் அதெல்லாம் ஒண்ணுமில்லைங்க அவரு ராத்திரியெல்லாம் லொக்கு லொக்குன்னு இருமுறதுடன் கண்ட இடத்துல காரி துப்புறாரு நம்ம பையன் தாத்தா தாத்தான்னு அங்க போறான் அவருக்கு என்ன இழவு இருமலோ பிள்ளைக்கு ஒட்டி கிடுச்சுன்னா நாம தானே அவதிப்படணும் என்றாள் சாரதா வயசானாலே அப்படித்தான் மூட்டு வலி இடுப்பு வலி இருமல்னு இப்படி ஏதாவது வரத்தான் செய்யும் தாத்தா இருமினா ஓடி அந்தனு பிள்ளைக்கிட்ட சொல்லி வையே என்றான் பரமசிவம் நான் அவங்கள காலி செய்ய சொல்றதுக்கு வேற காரணமும் இருக்குங்க என்று பீடிகை போட்டால் சாரதா என்ன காரணம் இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு குடி வந்து மூணு வருஷம் ஆயிடுச்சு ஊர்ல மகன் குடும்பத்தோட இருக்கான்னு சொல்றாங்க ஆனா மகன் மருமகள் பேரன் பேத்தி சொந்த பந்தம்னு இது வரைக்கும் யாரும் இவங்கள வந்து பார்க்கல ஒரு கடுதாசியோ ஒரு ஃபோனோ கூட வந்ததில்லை ஆமா நீ சொல்றத பார்த்தா இவங்களுக்கு யாருமே இல்லாதது தான் தெரியுது அதாங்க சொல்றேன் ரெண்டு பேரும் வயசானவங்க திடீர்னு மண்டையை போட்டுட்ட யாருக்கு சொல்லி விடுறது என்ன செய்யறதுன்னு யோசிச்சு பார்த்தீங்களா இதெல்லாம் மனசில் வச்சு தான் அவங்கள வீட்டை காலி செய்ய சொல்லுங்கன்னு சொல்கிறேன் என்றாள் சாரதா நீ இப்போ சொன்ன விஷயம் யோசிக்க வேண்டியதுதான் தான் ஒன்று செய்வோம் வீட்டை காலி செய்யுங்கன்னு சொல்கிறத விட அவங்களா காலி செய்து போகிறாப்புல வீட்டு வாடகையை வசதி கேட்போம் ஆ நல்ல யோசனை தாங்க கூடுதலாக எவ்வளவு வாடகை கேட்பீங்க இப்போ மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க கூட ஒரு ஐநூறு ரூபாய் சேர்த்து கேட்போம் கேட்டால் கொடுத்துட்டு டேரா போட்டுருவாங்க ரெண்டாயிரம் ரூபாய் அதிகமாக கேளுங்க அப்போதான் காலி செய்து விட்டு போவாங்க என்றால் சரி என்று தலையசைத்தான் பரமசிவம் மறுநாள் காலை வழக்கம் போல பத்திரிக்கை படிக்க வந்த குப்புசாமியிடம் பேச்சை துவக்கினான் பரமசிவம் ஐயா உங்ககிட்ட ஒன்று சொல்லணுமங்க என்ன தம்பி சொல்லுங்க இப்போ எல்லாம் விலைவாசியெல்லாம் கூடிப்போச்சு செப்டிக் டேங்க் சுத்தம் செய்கிறவன் கூட எவ்வளவு கேட்டான்னு அன்னைக்கு நீங்களே பார்த்தீங்கல்ல அதோட வீட்டு வரியையும் பஞ்சாயத்தில் எக்கச்சக்கமாக உயர்த்திட்டாங்க வீட்டை பராமரிப்பதே பெரிய காரியமாக இருக்குது அதனால் நீங்கள் வீட்டு வாடகையை கூடுதலாக கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்குங்க என்றான் பரமசிவம் எவ்வளவு கூடுதலாக கேட்குறீங்க இப்போ மூவாயிரம் ரூபாய் தர்றீங்க இந்த மூணு வருஷமா உங்ககிட்ட வாடகையை உயர்த்தி கேட்கல அதனால கூட ரெண்டாயிரம் சேர்த்து மாதம் ஐயாயிரம் ரூபாயாக கொடுத்துருங்க என்றான் ஐயாயிரமா என்ற அதிர்ச்சியுடன் குப்புசாமி கேட்க அவ்வளவு பணம் கொடுக்க முடியாதுன்னா உங்களுக்கு கட்டுப்படி ஆகிறது போல வேற வீடு பார்த்துக்கோங்களேன் என்றான் பரமசிவம் வேற வீடு பார்த்துக்கவா சொல்றீங்க என்றார் அந்த பெரியவர் உடனே இல்லைங்க மூணு மாதம் டைம் கொடுக்குறேன் அந்த மூணு மாதமும் பழைய வாடகையை தந்தால் போதும் அதையும் கூட அட்வான்ஸ் பணம் பதினைந்தாயிரத்திலிருந்து கழிச்சுக்கிறேன் இல்லை இதே வீட்டில் இருக்கிறதுனா மாதம் ஐயாயிரம் ரூபாய் வாடகையோடு அட்வான்ஸில் பத்தாயிரம் ரூபாய் உசத்தி கொடுக்கணும் எப்படியோ உங்கள் சௌரியப்படி நடந்துக்கங்க என்றான் பெரியவர் முகத்தில் தோன்றிய அதிர்ச்சியை பரமசிவம் கவனிக்காமல் இல்லை எப்படியும் அவர்களை காலி செய்ய வைத்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்ததால் பேச்சில் சற்று கடுமை காட்டி தன் வீட்டிற்குள் சென்று விட்டான் பரமசிவம் பத்திரிகையை கையில் பிடித்தபடி பிரம்மை பிடித்தவர் போல நின்றிருந்தார் குப்புசாமி வீட்டின் கதவின் பின்புறம் நின்று இதையெல்லாம் கவனித்த சாரதா கணவன் வீட்டிற்குள் வந்ததும் புன்னகையுடன் சூப்பர் என பாராட்டினால் படிக்கும் மனநிலை போய்விட்டதால் பத்திரிகையை மடித்து வைத்துவிட்டு தன் போர்ஷனுக்குச் சென்றார் குப்புசாமி கணவரின் முகவாட்டத்தை கண்டு வீட்டுக்கார தம்பி என்ன சொன்னார் ஏன் வருத்தமா இருக்கீங்க என்று கேட்டால் மனைவி காமாட்சி வீட்டு வாடகை ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து மாசம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணுமாம் திடீர்னு உங்களுக்கு என்ன வந்துச்சு ஏன் இப்படி அடாவடியா கேக்குறாங்க அதோடு மட்டுமில்ல அட்வான்ஸ்லையும் பத்தாயிரம் ரூபாய் அதிகமா கேக்குறாங்க என்றார் குப்புசாமி கொடுக்காட்டி மூணு மாசத்துக்குள்ள நம்ம சக்திக்கு தக்க வேற வீடு பார்த்துக்க சொல்றார் வேற எங்க போறது வாடகையும் அட்வான்ஸும் கூடுதலாக கேட்க என்ன காரணமா ஏதோ வீட்டு பராமரிப்பு செலவு வீட்டு வரி எல்லாம் கூடுதலாயிடுச்சுன்னு சொல்றாங்க அதுக்காக இப்படி ஒரே அடியாவா ரெண்டாயிரம் ரூபாய் கூட கேட்கறது இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா நம்மளை வீட்டை காலி செய்ய வைக்கிறதுல தான் குறியா இருக்காங்க இவங்க சரி வேற வீட்டை பாருங்க உங்க கூட வாக்கிங் வரவங்க கிட்ட சொல்லுங்க வாடகை ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வயிற்றுல ஈர துணியா போட்டுக்கிறது காஃபி ஆறிப்போச்சு சுட வச்சு எடுத்து தரேன் என்று சமையலறைக்குள் சென்றாள் காஃபியை எடுத்து வந்தபோது கணவர் படுக்கையில் படுத்திருப்பதை பார்த்தவள் எந்திரிங்க என்ன காலையில படுக்கை காஃபியை குடிங்க இருக்கிறவனுக்கு ஒரு வீடு இல்லாதவனுக்கு பல வீடுன்னு சொல்லுவாங்க பகவான் நமக்கு நல்ல வழி காட்டுவான் என்று ஆறுதல் சொன்னால் காமாட்சி நாம பெத்த புள்ள நம்மளை கடைசி வர வச்சு காப்பாத்துவான்னு நம்பி வீட்டை அவன் பேருக்கு எழுதி கொடுத்தோம் வீடு கை கொஞ்ச நாள்லையே வீடு புழக்கத்துக்கு போதல நீங்க எங்கேயாவது வாடகைக்கு வீடு பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டான் மருமக பேச்சும் சரியில்லை அதனால் கோவிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு பென்ஷனை நம்பி இந்த ஊருக்கு குடி வந்தோம் பிள்ளையா அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம மேல எப்படி பாசமா இருந்தான் இப்படி அவன் மாறுவான்னு எனக்கு அப்பவே தெரிஞ்சிருந்தா அவனுக்கு கல்யாணமே செஞ்சு வச்சிருக்க மாட்டேன் என்றார் குப்புசாமி நாம் அவனுக்கு கல்யாணம் கட்டி வைக்கலைங்க அவனை நாம கட்டி கொடுத்துட்டோம் அவன் பேச்சு எதுக்கு இப்போது நீ எங்கள் பிள்ளை இல்லை நாங்கள் செத்தாலும் எங்கள் பணத்தில் முழிக்காதேன்னு சொல்லிட்டு தானே வந்தோம் என்றாள் காமாச்சி சரி அவன் பேச்சை விடு இப்போ நம்ம எங்கே குடி போகிறதுன்னு யோசி இதில் யோசனை என்ன இருக்குது உங்கள் வாக்கிங் நண்பர்கள்கிட்ட சொல்லி பாருங்கன்னு ஏற்கனவே சொன்னேன்ல ஆமாம் ஆமாம் அப்படிதான் செய்யணும் என்றார் குப்புசாமி நாட்கள் நகர்ந்தன ஆனால் வீடு தான் அமைந்த பாடில்லை வாக்கிங் சென்று வீடு திரும்பி வந்த குப்புசாமி சோர்வுடன் நாட்காலியில் அமர்ந்தார் என்னங்க உங்க நண்பர்கள் வீடு பத்தி ஏதாவது தகவல் சொன்னாங்களா இந்த அந்தான்னு ரெண்டு மாசமா பாக்குறேன் பாக்குறேன்னு சொல்றாங்க ஒருத்தரும் பார்த்து சொன்ன இல்ல மூணு மாசம் டைம் முடிய போகுதுன்னு இன்னைக்கு கெஞ்சலா கூட கேட்டுட்டேன் வாடகை ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சி வீடு இல்லையாம் பள்ளிக்கூட பசங்களை படிக்க வைக்க பக்கத்து ஊர்களில் இருந்து குடும்பத்தார்கள் வந்ததால் வீட்டுக்கு கிராக்கி அதிகமாயிடுச்சாம் அப்படின்னா வேற வீடு கிடைக்காதாங்க ஐயாயிரத்துக்கு கம்மியாக வாடகைனா டவுனுக்கு வெளியே புதிய குடியிருப்புகளில் தான் கிடைக்குமாம் அப்படித்தான் பாருங்களேன் என்றாள் காமாட்சி இவர்கள் பேசி போது அங்கு வந்த பரமசிவம் மூணு மாதம் டைம் முடிய இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்குது வீடு எதுவும் பார்த்தீங்களா என்று கேட்டான் பார்க்குறேன் தோதா கிடைக்கலையேப்பா எனக்கு தெரிஞ்ச புரோக்கர் ஒருத்தரை வர சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட சொன்னால் உங்களுக்கு தோதா வீடு பார்த்து கொடுப்பார் கவலைப்படாதீங்க என்றார் பரமசிவம் ரொம்ப சந்தோஷம் தம்பி அவர் எப்போ வருவார் ஃபோன் செய்திருக்கேன் வந்துட்டுருக்காரு சிறிது நேரத்தில் புரோக்கர் வந்ததும் அவரிடம் நிலைமையை கூறி குப்புசாமிக்கு அறிமுகப்படுத்தி ஐயா இவர்தான் புரோக்கர் நான் எல்லா விவரங்களையும் இவர்கிட்ட சொல்லிட்டேன் என்றான் பரமசிவம் ஒரு வீடு இருக்கு அதுல ரெண்டு ரூம் ஒரு ரூம்ல வீட்டுக்காரங்க சாமான்களை போட்டு பூட்டி வச்சிருப்பாங்க மற்ற ஒரு ரூம் ஹால் கிச்சன் அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் எல்லாம் நீங்க புழங்கிக்கலாம் வாடகை மூவாயிரம் ரூபாய் தான் வீட்டு ஓனர் மும்பையில் இருக்கார் வீடு என் பொறுப்பில் தான் இருக்கு வாங்க வந்து வீட்டை பாருங்க பிடிச்சா அட்வான்ஸ் பதினைந்தாயிரம் கொடுங்க என்ன சொல்றீங்க என்று கேட்டார் புரோக்கர் வாங்க வீட்டை பார்க்க போகலாம் என்று சொல்லி சட்டையை மாட்டிக்கொண்டு புறப்பட்டார் குப்புசாமி உங்க வீட்டம்மாவையும் கூட்டிட்டு வாங்க அவங்களுக்கும் வீடு பிடிக்கணும்ல என்றதும் சிறிது நேரத்தில் தன் கணவர் மற்றும் புரோக்கருடன் வீடு பார்க்க புறப்பட்டால் காமாட்சி ஒருவித நிம்மதியுடன் இருந்தனர் பரமசிவம் தம்பதியினர் வீட்டை பார்த்து திரும்பி வந்த குப்புசாமியும் காமாட்சியும் தங்கள் போர்ஷனுக்கு செல்ல புரோக்கர் பரமசிவம் வீட்டிற்குள் சென்றார் வீடு எனக்கு பிடிச்சிருக்கு அக்கம் பக்கம் வீடுகள் இருந்தாலும் இனிமேல் தான் பழக்கம் ஏற்படுத்திக்கணும் அவர்கள் எப்படி இருப்பாங்களோ பேங்க் கடைகளுக்கு போகணும்னா கொஞ்ச தூரம் தான் நீ என்ன நினைக்கிற காமாச்சி பரவாயில்ல தண்ணி காத்து எல்லாம் நல்லாதான் இருக்குது இங்க ஒரே வீட்ல ஒரு போர்ஷனில் இருக்கோம் எதுவானாலும் வீட்டுக்கார தம்பியையும் அவர் மனைவி சாரதாவையும் அவசரத்துக்கு கூப்பிட்டுக்கலாம் அதோட இந்த வீட்டு குட்டி பையனோட பேச்சும் சிரிப்பும் நம்ம கவலையை மறக்கடிச்சிருந்தது அங்கே இதெல்லாம் இருக்காது என்றால் காமாட்சி நீ சொல்றது தான் காமாட்சி இந்த வீட்டில் ஏதோ நம்ம உறவுகளோட பாதுகாப்பா இருக்கிற மாதிரி இருந்துச்சு இது அங்கே கிடைக்காது என்று இவர்கள் பேசிக்கொண்டிருக்கையில் பரமசிவத்திடம் புரோக்கர் அவங்களுக்கு வீடு பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன் ஆனா தனி வீட்ல இருக்கணுமேனு யோசிப்பாங்க போல இருக்கு இவங்க ரெண்டு பேரே வீட்டை காலி பண்ண வச்சுடணும்னு தான் நான் வாடகையை வீட்டுக்காரங்க சொன்ன நாலாயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரமாக குறைச்சேன் என்றார் ரெண்டு பேரும் ரொம்ப வயசானவங்க ஏதாவது நடக்கக்கூடாதது நடந்துச்சுன்னா நமக்குள்ள சுமையாயிடும் இந்த மூணு வருஷமா இவங்களை யாரும் வந்து பார்த்ததில்ல இவங்களும் எங்கேயும் போனதில்ல ஏதாவது ஆச்சுன்னா நம்ம யாருக்கு சொல்றது என்ன செய்யறது அதுக்கு தான் இந்த ஏற்பாடு உனக்கு கமிஷன் நான் தரேன் அவங்க கிட்ட கேட்காத சாமான்களை ஏத்தி போற செலவையும் நானே ஏற்றுக்கிறேன் என்றான் பரமசிவம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் யாரோட ஆதரவும் இல்லாம இருக்காங்களா என்று கேட்டார் புரோக்கர் அப்படித்தான் நினைக்கிறோம் இதுவரை இவங்களுக்கு ஒரு ஃபோனோ கடுதாசியோ கூட வந்ததில்லை இவங்களும் யாருக்கும் ஃபோன் செய்தது இல்லை என்றான் பரமசிவம் அச்சமயம் ஏதோ சொல்ல வந்த குப்புசாமியின் காதில் புரோக்கரும் பரமசிவமும் பேசிக்கொண்டிருந்தது காதில் விழுந்தது சற்று நேரம் அப்படியே அசைவற்று நின்றவர் பின் ஏதும் அறியாதவர் போல அவர்களிடம் சென்றார் வாங்க உட்காருங்க பொருட்களை ஏத்தி போக ஆட்களுக்கும் வண்டிக்கும் சொல்லிட்டேன் நாளை நல்ல நாள் போய் பால் காய்ச்சிடுங்க பரமசிவத்தின் அவசரம் குப்புசாமிக்கு இப்போது நன்றாகவே புரிந்தது அவன் பயப்படுவதிலும் நியாயம் இருக்கிறது என உணர்ந்தார் குப்புசாமி அட்வான்ஸில் மூன்று மாத வாடகையை கழித்து மீதம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தான் பரமசிவம் மறுநாள் காலை பரமசிவம் ஏற்பாட்டின்படி இரண்டு கூலி தொழிலாளிகளுடன் ஒரு வேன் வாசலில் வந்து நின்றது இரவோடு இரவாக பொருட்களை மூட்டை கட்டி வைத்திருந்தார் குப்புசாமி பாதுகாப்பாக எடுத்துச் செல்ல அவரிடம் டிவி ஃப்ரிட்ஜ் என ஏதும் இல்லை தட்டுமுட்டு சாமான்கள் அடுப்பு கேஸ் சிலிண்டர் இரண்டு கட்டில்கள் இரண்டு சேர் ஒரு ஸ்டூல் துணிகள் உள்ள இரண்டு பெட்டிகள் கட்டை பையில் சில புத்தகங்கள் அவ்வளவுதான் கூலி ஆட்கள் சாமான்களை வேனில் ஏற்றினர் பரமசிவம் குடும்பத்தாரிடமிருந்து விடைபெற்று வேனில் ஏறும் முன் பரமசிவன் கையை பிடித்து சாவியை கொடுத்த குப்புசாமி மறந்துடாதீங்க வீட்டுக்குள்ளே போய் பாருங்க என்று நா தழுதழுக்க கூறி வேனில் ஏறினார் வேன் புறப்பட்டு சென்றதும் பொருட்கள் எதையும் மறந்துவிட்டு சென்று விட்டார்களா என்பதை உறுதி செய்ய குப்புசாமி குடியிருந்த போர்ஷனுக்குள் சென்றனர் பரமசிவமும் சாரதாவும் கபோர்டில் ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் ஒரு கடிதமும் இருந்தது கடிதத்தை எடுத்த பரமசிவம் வாய்விட்டு படிக்க ஆர்வமுடன் கவனித்தாள் சாரதா மகன் பரமசிவத்திற்கும் மருமகள் சாரதாவிற்கும் பேரன் கோபிக்கும் ஆசிர்வாதங்கள் பெற்ற பிள்ளையால் துரத்தப்பட்டதால் அனாதையாகத்தான் உங்கள் வீட்டிற்கு வந்தோம் உங்கள் எல்லோருடைய அன்பும் அரவணைப்பும் குறிப்பாக பேரன் கோபியின் ஒட்டுதலும் நாங்கள் அனாதைகள் இல்லை என்ற மன ஆறுதலை அளித்தது எங்களுக்கு மரணம் சம்பவித்தால் என்ன செய்வது என்ற உங்களின் தவிப்பும் கவலையும் எனக்கு புரிகிறது இக்கடிதத்துடன் ஐம்பதாயிரம் ரூபாய் வைத்திருக்கிறேன் நீங்கள் நினைப்பது போல ஒருவேளை எங்கள் முடிவு ஏற்படுமானால் பிள்ளை ஸ்தானத்திலிருந்து எங்களை நல்லடக்கம் செய்ய வேண்டுகிறேன் இந்த உதவியை மறுக்காமல் செய்ய வேண்டுகிறோம் அனாதையாக இங்கிருந்து செல்கிறோம் நன்றியுடன் குப்புசாமி என்று அந்த கடிதத்தில் எழுதியிருந்தது ஏதோ குற்ற உணர்வு மேலிட கண்கலங்கியவாறு கணவரை பார்த்தால் சாரதா பணத்தையும் கடிதத்தையும் சாரதாவிடம் கொடுத்து தன் ஸ்கூட்டியை எடுத்து விரைந்தான் பரமசிவம் வேனில் இருந்து பொருட்களை இறக்கிய குப்புசாமி தம்பதி வீட்டை திறக்கவும் பரமசிவம் ஸ்கூட்டியில் அங்கு வருவதற்கும் சரியாக இருந்தது பரமசிவத்தை கண்ட குப்புசாமியும் காமாட்சியும் முகம் மலர்ந்து வாங்க வாங்க என்று வரவேற்க அவனோ திறந்த வீட்டை பூட்டி சாவியை எடுத்து ரெண்டு பேரும் வேனில் ஏறுங்க என்றான் இருவரும் புரியாமல் பார்க்க உங்க மகன் மருமகள் பேரனோடு வந்திருக்காங்க புறப்படுங்க என்றான் பரமசிவம் அவங்க எப்படி இங்க வந்தாங்க நாங்க எங்க விலாசத்தையே கொடுக்கலையே என்றார் குப்புசாமி எப்படியோ விசாரிச்சிட்டு வந்திருக்காங்க என்றான் பரமசிவம் குப்புசாமி தம்பதியுடன் திரும்பியது வேன் வேகமாக வீட்டிற்குள் நுழைந்து தங்கள் மகன் மருமகளை தேடினர் குப்புசாமி தம்பதி என் மகன் குடும்பத்துடன் வந்திருப்பதாக சொன்னீங்களே யாரையுமே காணோமே என்றார் குப்புசாமி இதோ உங்க முன் நிற்கிறது யாரு உங்க மகன் நான் மருமகள் சாரதா பேரன் கோபி ஒன்றும் புரியாமல் வியப்புடன் நின்றனர் குப்புசாமியும் காமாட்சியும் அப்பா நீங்க ரெண்டு பேரும் உங்க ஆயுள் முழுவதும் இங்கேயே இருங்க உங்கள் கடிதத்தை படித்ததும் எங்கள் பெற்றோர் உயிரோடு வந்தது போன்ற உணர்வு ஏற்பட்டது இந்தாங்க புடிங்க பணத்தை சாவியை கொடுத்து புரோக்கரிடம் அட்வான்ஸையும் தரேன் என்றார் பரமசிவம் அப்படின்னா இப்பவே வாடகையும் அட்வான்ஸையும் தந்துடுறேன் என்றார் குப்புசாமி அப்பா கிட்ட மகன் யாராவது வாடகை வாங்குவானா குப்புசாமி காமாட்சி கால்களில் விழுந்து ஆசிர்வதிக்க வேண்டினர் பரமசிவம் தம்பதி ஹை தாத்தா பாட்டி வந்துட்டாங்க என்று அவர்களை கட்டிக்கொண்டான் பேரன் கோபி இரத்த சம்பந்தம் மட்டும்தான் உறவுன்னு இல்லைங்க உண்மையான அன்பு எங்க இருக்கோ அத்தனையுமே நமக்கு உறவு தான் இந்த கதையை நான் படிக்கும்போது இதை உங்க கூட நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன் அதனாலதான் இந்த கதையை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழ உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நன்றி வணக்கம்